தாம்பரம் சண்முகம் சாலையில் பாபர் மசூதி இடிப்பினை கண்டித்து SDPI கட்சி சார்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் 6 அன்று பாசிச எதிர்ப்பு தினம் என்கின்ற பெயரில் தமிழகம் உள்ளிட்ட இந்தியா முழுவதும் SDPI கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன்படி தாம்பரம் சண்முகம் சாலையில் செங்கல்பட்டு மாவட்ட SDPI கட்சி சார்பில் மக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் SDPI கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் தெகலன் பகவி செய்தியாளர்களிடம் கூறும்போது, பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் ஒரு பள்ளிவாசல் தானே, விட்டு கொடுக்கலாமே என்று தெரிவித்தனர். ஆனால் தற்போது 19 பள்ளிவாசலுக்கு உரிமை கோருகின்றனர். வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991 வலுவாக அமல்படுத்தி அனைத்து வழிபாட்டு தலங்களையும் ஒன்றிய மாநில அரசுகளும் நீதித்துறையும் பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.